ஏன்னா எங்களுக்கு வந்து sterlite வந்து எங்களுடைய வாழ்வாதாரம். ஆக நீங்கள் வேணும்னு செஞ்ச மாதிரியே இந்த கம்ப ரெண்டு கம்பெனியும் மூடிட்டீங்க. பவர் பிளான்ட்டையும் மூடிட்டீங்க, காப்பர் பிளான்ட்டையும் மூடிட்டீங்க. ஆனால் எங்களுடைய வாழ்வாதாரம் கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் கிட்ட முந்நூறு பேர் வேலை பார்த்தோம். முந்நூறு பேர் இப்போ காலியாக இருக்கும். இதுக்கு யாராவது இந்த மூணு வருஷத்தில் நீங்கள் முந்நூறு பேருக்கு வேலை கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரியும் கிடையாது. பட் இப்போது எங்களுக்கு அந்த கம்பெனி திறந்தாகணும். ஒரு ஸ்பெஷல் ஜிஓ போட்டாவது எங்களை அந்த க பவர் பிளான்ட்டையும் காப்பர் பிளான்ட்டையும் திறங்க திறங்க. இல்லைன்னா நாங்கள் எதை sterlite வேணும்னு சொல்லி ஏதாவது மறியல் கிறியல் பண்ண வேண்டிய நிலைமையை உருவாக்கிறாங்க. இதுதான் எங்களுடைய தாழ்மையான ஒப்பீனியன்.
அண்ணே, எந்தெந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் வீரபாண்டியா வீரபாண்டியாபுரம், கு குமரகிரி, குமரட்டியாபுரம், சாம சாமிநத்தம், என்ன அடுத்த பண்டாரம்பட்டி, சங்கரப்பெருவி, மீளவட்டான் எல்லா இடத்துலேருந்து வந்திருக்கிறோம். ஏன்னா எல்லா கிராமமும் அதை சுற்றி இருக்கிறவங்க அதை வச்சு தான் நாங்கள் வாழ்ந்தோம். அதுக்கு முன்னால் எங்களுக்கு விவசாயம் இருந்தது. இப்போ வந்து விவசாயங்கிறது எல்லாமே நீங்கள் எல்லா சிப்காட் பிடிக்கும் சிப்காட் பிடிக்குன்னு எல்லாத்தையும் பிடிச்சிட்டீங்க. இன்னும் விவசாயம் எங்களுக்கு கிடையாது. அப்போ வாழ்வாதாரத்துக்கு என்ன வழி அப்படிங்கிறத நீங்களாவது சொல்லணும். இந்த இதை மாதிரி கம்பெனி இருந்தால் தான் வாழ்க்கையில் நாங்கள் முன்னேற முடியும், எங்கள் அடுத்த ஜென்ரேஷன் வாழ முடியும். இதுக்காகத்தான் நான் உங்கள் இந்த இதை ரிக்வஸ்ட் பண்ணுற மொழிய வேறு எதுக்காகவும் நாங்கள் ஐயோ எங்களுக்கு அது வேணும் இது வேணுங்கிறதுக்கெல்லாம் இல்லை. எங்களுடைய வாழ்வாதாரம், எங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு வேலை. ஏன்னா எங்கள் தொழில் இப்போ விவசாயம் போயிட்டு, ஆக இனி ஏதாவது தொழில் வேணும் அப்படிங்கிற எங்கள் பிள்ளைங்க என்ன வெளியே போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் தாராளமாக நீங்கள் கொஞ்சம் ஒரு ஸ்பெஷல் ஜிஓ போட்டாவது ரெண்டு பிளான்ட்டையாவது திறக்க வைங்க. எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொஞ்சமாவது நிவர்த்தி பண்ணுற மாதிரி.